இதில் தானம்மா? எங்கிட்டு? அங்கிட்டு இருக்கா? இந்த வரேன். இங்கே பாருங்கள், நெல்லி, பெரிய நெல்லிக்காய் எப்படி இருக்குது? கொத்து கொத்தா சூப்பராக இருக்கா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நெல்லிக்காயை சரம் சரமாக கொத்து கொத்தாக கிடக்கிறது. ஆ இந்தா வரேம்மா. இங்கே பாருங்க, நெல்லிக்காயை அழகாக இருக்கா? ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு, உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி. பாருங்கள், நம்ம வீட்டில் நிறைய அம்மா வீட்டில் காய்ச்சிருக்கு. நம்மளோட சேனல் madurai pandiselvi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.